මේ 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 පැත්තේ යන්න ඕනේ.
அர்ச்சுனா வேண்டும்.
பாரிய போராட்டம் அல்ல, ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். அந்த
ஊழலை ஒழிப்போம், உண்மையை வெளிக்கொணர்வோம். கைது செய், கைது செய், மாபியாக்களை கைது செய்.
மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி இடம்பெறப் போகின்றது என்பதை தெரிந்து நள்ளிரவு கள்ளர்கள் போல திருடர்கள் போல இந்த வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியாக வந்து இந்த வைத்தியசாலையிலே நுழைந்துள்ளதை நாங்கள் அறிந்துள்ளோம்.
அஹிம்சை வழியில நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய போறோம். நாங்கள் ஒரு போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்காமல், மக்களுக்கு இடையூறு விளைவிக்காமல், சாலை விதிகளை மதித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ரோட் சைட்ல இருந்து தான் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அஹிம்சை வழியில் நடக்கிற போராட்டம். இதால யாருக்குமே எந்த ஒரு இடையூறும் வராது. ஆனால் நாங்கள் எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கும் வரை கடைசி வரைக்கும் போராடி கொண்டே இருப்போம்.
நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த ஐந்து நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அந்த வைத்தியருக்கு கை கொடுக்காமல் தங்களுடைய சுயநல கோரிக்கைகளுக்காக இந்த மக்களை நம்பி இருக்கின்ற இந்த பாரியோரு பிரதேச அறுபது கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட தென்மராட்சி பிரதேச மக்களை கைவிட்டு அவர்கள் பணி புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த மக்களை கைவிட்டு பாரிய ஒரு போராட்டத்தை, பாரிய போராட்டம் அல்ல, ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். அந்த வைத்தியர்களுக்கு நாங்கள் இரண்டாவது நாளிலே அங்கே இந்த வைத்தியசாலையினுடைய நிலைமைகளை வந்து பார்வையிட்ட பிறகு ஒரு இந்த வைத்தியசாலையினுடைய ஒரு பயனாளி ஒரு நோய் வந்த அந்த வைத்தியசாலையிலே பயன்பெறுவன் என்ற ரீதியிலும் இந்த வைத்திய இந்த மண்ணினுடைய ஒரு பொதுமகன் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வைத்தியர்களுக்கு தாழ்மையான கோரிக்கைகளை விட்டிருந்தோம். உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து கடமைகளை பொறுப்பேற்று நோயாளிகளுக்கான சிகிச்சை வழங்குமாறு கோரியிருந்தோம். ஆனால் அவர்கள் கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித கரிசனையும் காட்டாமல், இந்த மக்கள் மீது இந்த நோயாளிகள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இன்றைய தினம் மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி இடம்பெறப் போகின்றது என்பதை தெரிந்து நள்ளிரவு கள்ளர்கள் போல திருடர்கள் போல இந்த வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியாக வந்து இந்த வைத்தியசாலையிலே நுழைந்துள்ளதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஆகவே எங்களுடைய போராட்டத்தின் நோக்கம் இந்த வைத்தியசாலை இவ்வளவு காலமும் ஒரு யாழ் மாவட்டத்தினுடைய பிரதான வைத்தியசாலையாக வர வேண்டியது. ஆனால் இன்றைக்கு ஒரு கிராமிய வைத்தியசாலை போன்று இந்த வைத்தியசாலை இருக்கின்றது. ஆனால் தான் பதவியேற்ற இருபது நாட்களுக்குள் பல்வேறான பணிகளை உற்சாகமாக அதிரடியாக செய்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை இந்த வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றுமாறு ஒரு பொய்யான ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய கோரிக்கைக்கும் அவர்கள் இந்த அவர்களுக்கு நாங்கள் வைத்த இந்த பணிக்கு திரும்புமாறு முன்வைத்த கெடுகாலமும் நேற்றுடன் நிறைந்து நிறைவடைந்து விட்டது. ஆகவே இந்த வைத்திய அத்தியட்சகர் எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சராக தொடர்ந்தும் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் இன்று இந்த போராட்டக்காரர்கள் முன்பு உறுதி கூற வேண்டும் உறுதி கூற வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அவருக்கான அந்த நியமன பத்திரத்தை எங்களுக்கு முன்னாலே மீள வழங்கும் வரை இந்த போராட்டம் இடம்பெறும் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்ள
வழங்கவே வேண்டும்.
வேண்டும்.
எத்தனையோ அமைச்சர்கள் இருக்கிறாங்க, கேபினெட் அமைச்சர்கள். இதுவரை யார் ஒரே ஒரு அமைச்சர் வந்திருக்கார். வந்து எங்களுக்கு இதுவரையில எந்த விதமான சாதகமான முடிவுகளும் தெரியல. இருக்கக்கூடிய பரணி, பரணி வடக்கு, அதே போல தரகால மத்தி, கைதடி, நாவக்குடி என்று சொல்லப்படுகிற எல்லா இடத்திலிருந்தும் மக்கள் இங்கே தான் வைத்தியம் பெறதுக்காண்டி வர்றாங்க. இங்கே வைத்தியசாலை இல்லாட்டி அந்த மக்கள் எங்கே போவார்கள்?
அர்ச்சுனாவை மாத்தாதே, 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 மாத்தாதே.
மாட்டாதே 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 மாட்டாதே.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மருத்துவ மாபியாக்கள், மருத்துவ மாபியாக்கள், மருத்துவ மாபியாக்கள்.
ஊழலை ஒழிப்போம், உண்மையை வெளிக்கொணர்வோம். கைது செய், கைது செய், மாபியாக்களை கைது செய். இடமாற்றம் செய். பத்தம் மீதி உள்ள வைத்தியர்களை புறக்கணிப்பு செய்தவர்களை இடமாற்றம் செய். வெளிநடப்பு செய்தவர்களை இடமாற்றம் செய். வெளிநடப்பு செய்தவர்களை இடமாற்றம் செய்.
வேண்டும் வேண்டும் அர்ஜுனா வேண்டும். கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே. வேண்டும் வேண்டும். மாபியாக்களை கைது செய். வேண்டும் வேண்டும் அர்ஜுனா வேண்டும் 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 அர்ஜுனா வேண்டும் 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 அர்ஜுனா. கொல்லாதே கொல்லாதே நோயாளிகளை கொல்லாதே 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 நோயாளிகளை கொல்லாதே. கைது செய், கைது செய், மாபியாக்களை கைது செய். கொல்லாதே கொல்லாதே நோயாளி.
මේ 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 පැත්තේ යන්න ඕනේ.